புரட்டாசி மாதம் வந்துவிட்டாலே வீட்டையெல்லாம் சுத்தபத்தமாக வைத்துக்கொண்டு மனதையும் தூய்மையாக்கி இறைவனே கதி என்று முழு மனதார திருமாலை நாம் அனைவரும் வழிபாடு செய்கிறோம். அவருக்குரிய இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்பவே முக்கியமானது. சனிக்கிழமையில் பெருமாளிடம் வேண்டியது கிடைக்க என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிறத தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். பெருமாள் மட்டுமல்ல, எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இறைவனே நம் முன் காட்சி தருவதாக ஒரு ஐதீகம் உண்டு. இறைவனை அடைவதை தவிர பேரின்பம் இவ்வுலகில் எதுவும் இல்லை என்று ஆன்றோர்கள் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். இறைவனே நம் வேண்டுதலுக்காக செவி கொடுக்க ஏழை ஒருவர் செய்த செயலினை நான் ஒரு கதையாக சொல்கிறேன், கேளுங்கள். ஊரிலேயே மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர் பெருமாள் மீது பேரன்பு கொண்டிருந்தார். அளவு கடந்த பக்தியினால் பெருமாளுக்கு ஒவ்வொரு நாளும் தங்க ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள், விலை உயர்ந்த ரத்தினங்கள் கொண்டு அலங்காரம் செய்து பட்டாடை உடுத்தி கவசங்கள் அணிவித்து வாசம் மிகுந்த அற்புத மலர்களை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வந்தார். புரட்டாசி மாதம் துவங்கியதும் நாள் தவறாமல் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து சுத்தமாக பெருமாள் முன்பு அமர்ந்து அர்ச்சனை செய்ய துவங்கி விடுவாராம். அப்படி முதல் நாள் அர்ச்சனை செய்யும் பொழுது அர்ச்சனை பூக்கள் இறைவனடி சேரும் பொழுது மண் உருண்டையாக மாறி போனதாம். பூக்களால் அர்ச்சனை செய்கிறோமே, அது எப்படி மண் உருண்டைகளாக மாறுகிறது என்று செல்வந்தருக்கு ஒரே குழப்பம். ஏதோ பிரம்ம பிடிச்சது போல இருக்குதுன்னு சொல்லி நினச்சிட்டு அர்ச்சனையை குழப்பத்தோடு முடிச்சுட்டு அன்றைய நாள் பணியை செய்ய கிளம்பிட்டார். செல்வந்தர் வேலையில் முழு கவனத்தோடு ஈடுபடாமல் அரைகுறையாக செய்துவிட்டு இரவு வீட்டிற்கு படுக்க சென்றார். எதனால் இப்படி ஆனது என்று தெரியவில்லை. பெருமாளே, நீதான் அதை எனக்கு உணர்த்த வேண்டும் என்று கூறி படுத்து விட்டார். செல்வந்தர் கனவில் பெருமாள் தோன்றி, நாளை ராமனை சந்திப்பாயாக என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். யார் இந்த ராமன், எங்கிருக்கிறான் என்று செல்வந்தர் சிரமப்பட்டு தேடி கண்டுபிடித்து ராமனை சந்திக்க புறப்பட்டார். ராமன் என்பவர் வயதான ஒரு ஏழை விவசாயி. மண் குடிசையில் அமர்ந்து மண்ணால் ஆன பெருமாளை வைத்து தினந்தோறும் மனதார கோவிந்தா கோவிந்தா என்று வணங்கிவிட்டு வேலை பார்க்க கிளம்பி விடுவாராம். எதுவுமே அவரிடம் இல்லை என்றாலும் தனக்கென இது வேண்டும் அது வேண்டும் என்று ஒரு நாளும் அந்த ஏழை பெருமாளிடம் வேண்டியதில்லை. கோவிந்தா கோவிந்தா என்று அவரது நாமத்தை மட்டும் நா வறண்டாலும் ஜபித்துக்கொண்டே இருப்பார். இந்த அளவிற்கு பெருமாளின் மீது தூய்மையான அன்பு செலுத்தி வருவதை செல்வந்தன் தூரத்திலிருந்து வேடிக்கை பார்த்தார். அப்போது ஏழையின் முன் பெருமாள் தோன்றி அருள் புரிந்தார். அக்கணமே ஏழை விவசாயி மோட்சம் பெற்றார். அப்போதுதான் ஆடை ஆபரணங்கள் விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு சுயநலத்துடன் இறைவனை வேண்டினால் ஒரு பலனும் இல்லை. எதுவுமே நம்மிடம் இல்லை என்றாலும் நமக்கென எதுவும் கேட்காமல் தூய்மையான பக்தியுடன் பெருமாளை வழிபட்டாலே நமக்கு வேண்டியதெல்லாம் அவரே நிறைவேற்றி வைப்பார். ஏழைக்கு மோட்சம் கிடைத்த அந்த நாள் புரட்டாசி சனிக்கிழமையாகும். எனவே ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமை தோறும் இறைவனின் திருநாமத்தை மட்டும் தூய்மையான பக்தியுடன் எதுவும் கேட்காமல் வேண்டி பாருங்கள். உங்கள் பக்திக்கு பெருமாளே செவிசாய்ப்பதற்கு ஓடி வருவார்.
இதுதாங்க புரட்டாசி சனிக்கிழமையோட விசேஷம். இனிமே பெருமாளை எப்படி வணங்குவது என்று தெரிந்து நாம் அனைவரும் வணங்குவோம்.